உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற வீடியோ என்னன்னா, பிரான்ஸ் நாட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. யார் யாரெல்லாம் நேஷ்னாலிட்டிக்கு அப்ளை பண்ணிவிட்டு நேர்முக தேர்வுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
France. La France est un pays situé en Europe de l'Ouest.
France மேற்கு ஐரோப்பாவில் அமைந்துள்ள ஒரு நாடு.
Elle est bordée par l'océan Atlantique à l'ouest, la Manche au nord et plusieurs pays voisins comme l'Espagne, l'Italie, la Suisse, l'Allemagne et la Belgique.
இது மேற்கில் அட்லாண்டிக் பெருங்கடல், வடக்கே ஆங்கில கால்வாய் மற்றும் ஸ்பெயின், இத்தாலி, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி மற்றும் பெல்ஜியம் போன்ற பல அண்டை நாடுகளால் எல்லையாக உள்ளது.
Elle possède aussi les régions lointaines comme les cinq Outre-mer, la Guadeloupe, la Guyane, Mayotte, Martinique et la Réunion.
இது குவாதலூப், கயானா, மயோத், மார்டினிக் மற்றும் ரீயூனியன்ஸ் போன்ற ஐந்து வெளிநாட்டு பகுதிகளைப் போன்று வெளிதூர பகுதிகளை கொண்டுள்ளது.
Situées respectivement dans l'Atlantique, le Pacifique, l'Antarctique et l'océan Indien, avec une superficie de 551 695 km² et 122 887 km² pour les Outre-mer.
முறையே அட்லாண்டிக், பசிபிக், அண்டார்டிக் மற்றும் இந்திய பெருங்கடலில் 5,51,695 கிலோமீட்டரும் மற்றும் வெளிநாடுகளுக்கு 1,22,887 கிலோமீட்டர் பரப்பளவும் அமைந்துள்ளது.
Sa capitale est Paris.
அதன் தலைநகரம் பாரிஸ்.
Elle compte environ 68 millions d'habitants et divisée en 18 régions et 101 départements au total.
இது சுமார் 68 மில்லியன் மக்கள்களை கொண்டுள்ளது மற்றும் 18 மாநிலங்களும் மொத்தம் 101 மாவட்டங்களையும் பிரிக்கப்பட்டுள்ளது.
Le français est la langue officielle et le monnaie est l'euro depuis 2002.
இங்கு பிரெஞ்சு அதிகாரப்பூர்வ மொழியாகும் மற்றும் நாணயம் யூரோ 2002 முதல்.
La France est une grande puissance économique, membre du G7, du G20, de l'ONU, l'Union européenne et l'OTAN.
France ஒரு பெரிய பொருளாதார சக்தி வாய்ந்த நாடாகும். இந்த நாடு G7, G20, ஐநா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் நேட்டோவில் உறுப்பினராக உள்ளது.
La France est la septième puissance militaire au monde.
France உலகின் ஏழாவது இராணுவ சக்தி உள்ள நாடாகும்.
Le chef de la République est le président.
இந்த நாட்டின் தலைமை பொறுப்பை ஜனாதிபதி வகிப்பார்.
Les premiers ministres sont élus par le président et c'est eux qui dirigent le gouvernement.
பிரதமர் ஜனாதிபதியால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவர்கள் அரசாங்கத்தை வழிநடத்துகிறார்கள்.
Voici des dates les plus importantes dans l'histoire de la France.
French வரலாற்றில் மிக முக்கியமான குறிப்புகள் இங்கே.
1789, Révolution française, chute de la monarchie et début de la République avec la prise de la Bastille, 14 juillet.
1789 French புரட்சி, முடியாட்சியின் வீழ்ச்சி மற்றும் பாஸ்டில் எழுச்சியால் குடியரசின் ஆரம்பம், ஜூலை 14.
1804, Napoléon Bonaparte devient empereur des Français, marquant le début d'une nouvelle ère.
1804ஆம் ஆண்டு நெப்போலியன் போனாபர்த் பிரெஞ்சு பேரரசானார். இது ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது.
1914-1918, Première Guerre mondiale. La France est fortement touchée avec des pertes humaines, économiques et matérielles énormes.
1914 மற்றும் 1918ஆம் ஆண்டு முதல் உலகப் போர். பிரான்ஸ் பெரிதும் பாதிக்கப்பட்டது. மனித உயிரிழப்பு, பொருளாதார மற்றும் பொருட்கள் இழப்புகளுடன்.
1940-1945, Seconde Guerre mondiale, l'occupation allemande et la libération en 1945.
1940 மற்றும் 1945ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர், ஜெர்மனி ஆக்கிரமிப்பு மற்றும் விடுதலை.
1958, fondation de la Ve République sous Charles de Gaulle, avec une nouvelle constitution avec plusieurs lois qui sont pour les employés comme les congés payés.
1958ஆம் ஆண்டு Charles த கோல் கீழ் ஐந்தாவது குடியரசின் அடித்தளம், ஊதிய விடுப்பு போன்ற ஊழியர்களுடன் பல சட்டங்களை கொண்ட புதிய அரசியலமைப்பு.
Ces événements ont eu un impact profond sur la France, façonnant son histoire politique et sociale.
இந்த நிகழ்வுகள் பிரான்சில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது, அதன் அரசியல் மற்றும் சமூக வரலாற்றை வடிவமைத்தது.
Les valeurs liberté, égalité, fraternité sont appelées les principes républicains de la France.
சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய மதிப்புகள் பிரான்சின் குடியரசு கொள்கைகள் என்று அழைக்கப்படுகின்றன.
Marianne est un symbole de la République française, représentant les valeurs liberté, égalité, fraternité.
சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றின் மதிப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்துவது மரியான் பிரெஞ்சு குடியரசின் சின்னமாகும்.
Comme les trois couleurs du drapeau de la France, bleu, blanc et rouge.
French கொடியின் மூன்று நிறங்கள் நீலம், வெள்ளை மற்றும் சிகப்பு.
L'animal national de la France est le coq.
பிரான்சின் தேசிய விலங்கு சேவல்.
Les monuments importants en France.
பிரான்சின் வரலாற்று சின்னங்கள்.
La France possède des sites emblématiques comme la Tour Eiffel, le Mont Saint-Michel, le château de Versailles, l'Arc de Triomphe et de nombreuses cathédrales et musées, comme le Louvre.
பிரான்சில் அமைந்துள்ள Tour Eiffel, Mont Saint Michel, Château de Versailles, Arc de Triomphe போன்ற வரலாற்று சிறப்புமிக்க மற்றும் கோயில்கள், museum அதாவது லூர் போன்றவையாகும்.
Jour national en France.
பிரான்சின் முக்கிய தேசிய விடுமுறை.
1er mai, fête du travail.
மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம்.
8 mai, victoire de 1945, fin de la Seconde Guerre mondiale en Europe.
மே 8ஆம் தேதி இரண்டாம் உலகப் போரின் வெற்றியை குறிக்கும் நாள்.
14 juillet, fête nationale, commémoration de la prise de la Bastille.
July 14 Bastille சிறை உடைப்பு.
11 novembre, fin de la Première Guerre mondiale.
11 November முதலாம் உலகப் போர் நிறைவு தினம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.